போகலாம். அதாவது காலுக்கு உதவாத செருப்ப கழட்டி எறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கல்யாணம் அப்படி கிடையாது. கல்யாணன்றது வந்து நம்மளோட ஸ்கின் மாதிரி. அவங்க நம்ம ஊர்ல அப்படி பண்றாங்க தானே நான் சொல்றேன். ஸ்கின் மாதிரி. அத வந்து கழட்டவே முடியாது. அப்படின்னா ஒரு கல்யாணத்தையே உருப்படியா பண்ணலாம்ல. 100 நான் அப்படி சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க. இவ்வளவு நகையும், காரும் எதுக்கு குடுக்குறாங்க? எதுக்கு குடுக்குறாங்க? அந்த பொண்ணுகிட்ட பாசமா இருக்கணும். அந்த பொண்ணு வந்து நல்ல ஒரு நிம்மதியான ஒரு இடத்துல, நிம்மதியான இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே குடுக்குறாங்க. எப்படியாவது இந்த பொண்ணைய பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டா வந்து குடுக்குறாங்க. அவ்வளோ காசு வச்சிருக்கிறவங்க அவங்களே இப்போ வீட்ல வச்சு நல்லா சாப்பாடு குடுத்து, நல்ல ட்ரெஸ் வாங்கி குடுத்து பார்த்துக்குவாங்க. ஆனா காலாகாலத்தில கல்யாணம் குடுக்கணும்ல. பொண்ணு வந்து அந்த விஸ்மயா கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு பையனும் ஒரே மாதிரி இருக்காங்க. அதாவது இது நம்ம வந்து செலக்ட் பண்றப்போ, நம்ம சாயல்லயே இருக்கிற ஒருத்தர பார்த்தா நமக்கு பிடிக்கும். டக்குன்னு பிடிக்கும். இப்ப என் சாயல்லே ஒருத்தர நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, நான் டக்குன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அதாவது நம்ம சாயல்லே இன்னொருத்தர் இருக்கிறத பார்க்குறப்போ நமக்கு பிடிக்கும். அப்படிதான் நம்ம செலக்ட் பண்றோம். அந்த பொண்ணு பையனும் எவ்வளவு உருவ பொருத்தம் எவ்வளோ நல்லா இருக்கு பார்த்தீங்களா? அந்த அந்த பொண்ணு எவ்வளோ அழகான பொண்ணு. அந்த பையனும் நல்ல பையன். நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமா இருக்கான். அழகு 2 பேரும். அப்படி ஜோடி பொருத்தம் இருக்குது. ஆனா மன பொருத்தம் இருக்குதா? அவன் இந்த பொண்ண வந்து அவங்க வீட்டு முன்னாடியே வந்து அடிச்சிருக்கான். என்ன கொடுமை! இப்ப அந்த வந்து சொல்றேன்ல, நான் என்ன சொல்றேன்னா, நம்மள அன்பு செய்யாத ஒருத்தர போயிட்டு, நம்ம வந்து கட்டாயப்படுத்தி அன்பு செய்ய வைக்க முடியாது. அந்த இடத்த விட்டு போறது தான் நல்லது. இல்ல நீங்க வந்து 2வது கல்யாணம் இப்படி நம்ம திருப்பி திருப்பி தற்கொலை பண்ணிக்கிறதுனால தான், அந்த 2வது கல்யாணம் பண்ண போற அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா? அது வந்து நடக்கவே மாட்டேங்குது. இப்ப நான் கல்யாணம் பண்றேன். எனக்கு பிரச்சனை வருது. நான் செத்து போறேன் அப்படின்றப்போ, அந்த சொசைட்டிக்குள்ள, இந்திய சொசைட்டிக்குள்ள 2வது கல்யாணம் பண்ணி வாழ முடியும். நிம்மதியா இருக்கலாம் அப்படின்ற ஒரு அந்த நிலைமைக்கே நம்ம போகலன்னா, நம்மளே போகலன்னா, அடுத்த தலைமுறை எப்படி போகும்? நம்ம வந்து செத்து செத்து போயிட்டு இருந்தோம்னா, ஒரு 25 வருஷம் வளர்க்குற புள்ள செத்து போறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்போ உங்களையெல்லாம் எதுக்கு படிக்க வைக்கணும்? 10 மாட்ட வாங்கி விட்டு மேய்க்க விடலாம். அப்படியே காடு மாடுன்னு மேய்ச்சிக்கிட்டு நிம்மதியா இருப்பீங்க. அப்ப 100 சவரன் போட முடியாது. கார் வாங்கி தர முடியாது. இது நல்ல பெரிய வீடு இருக்கிற மாப்பிள்ளைய பார்த்து கொண்டு போய் கல்யாணம் குடுத்தா, சரி பிடிக்கலன்னா வர வேண்டியது தானே. வீட்ட வச்சு வாழ முடியுமா? வீடா பாசமா இருக்க போகுது? சில வீட்ல பார்த்தீங்கன்னா, மாமனார் டைம் போய்க்கிட்டே இருக்கு. மாமனார், மாமியார் நல்லா இருப்பாங்க. பாசமா இருப்பாங்க. ஆனா மாப்பிள்ளைக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்ப பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போ வேண்டியது தானே. சும்மா சிலர்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி கல்யாணம் பண்ணி சில பொண்ணுங்க அப்படிதான் இருக்கு. ஏதாவது கல்யாணம் பண்ணணும்னு பண்றது. அது வாயில இருந்து உண்மை வரணும். போய் அன்பா இருக்கணும். இல்லன்னா அது வந்து நம்ம சம்மந்தமில்லாத ஒருத்தர கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆயுள்.